ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பணவரவு அதிகரிக்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஒருவருடைய வாழ்க்கை சீரும் சிறப்போடும் நலமாக வளமாக செல்வ செழிப்போடு இருக்கணும்னு சொன்னால் அவர்கள் வீட்டில் அதிர்ஷ்டமும் செல்வ கடாட்சமும் நிறைவாக இருக்கணும். அதிர்ஷ்டத்தையும் செல்வ கடாட்சத்தையும் நமக்கு கொடுக்கக்கூடிய கடவுள்னு சொன்னால் அது குபேரர் தான். இந்த குபேரரை எளிமையாக வசியம் செய்யக்கூடிய ஒரு வரி மந்திரம் இருக்கிறது. இந்த மந்திரத்தை எவர் ஒருவர் லட்சத்தி எட்டு முறை உச்சரித்து சித்தி செய்து வைத்துக் கொள்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில வந்து பண கஷ்டம் என்பதே வராது. லட்சத்தி எட்டு முறையும் ஒரே நாள்ல சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. ஒவ்வொரு நாளும் உங்களால் முடிஞ்ச எண்ணிக்கையில சொன்னால் போதும். ஒரு நாள் வந்து நூற்றி எட்டு முறை, ஒரு நாள் ஐம்பத்தி எட்டு முறை, நேரம் இல்லாத சமயத்துல இருபத்தேழு முறை, இப்படி வந்து இந்த மந்திரத்தை தினமும் உச்சரித்தாலே தவறு கிடையாது. இந்த மந்திரத்தை லட்சத்துல எட்டு முறை வந்து உச்சரிக்கும் போதும் இந்த மந்திரம் உங்களுக்கு தானாக சித்தியாகிவிடும். பணவரவு தானாக சீராக துவங்கும்னே சொல்லலாம். இந்த மந்திரத்தை முதல் நாள் உச்சரிக்க துவங்கிய முதல்லயே வந்து பணவரவுல நல்ல முன்னேற்றத்தை வந்து நீங்க காண்பீங்க. இந்த மந்திரத்தை சொல்லுவதற்கு உரிய நேரம் பிரம்ம முகூர்த்த நேரமாக இருக்கிறது. இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல வந்து உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய வறுமை வந்து படிப்படியாக வந்து குறைந்து கொண்டே வரும். வருமானம் படிப்படியாக வந்து பெருகி கொண்டே வரும்னே சொல்லலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாற்பத்தி எட்டு நாட்கள்லேயே நீங்கள் உணர்ந்து விடுவீங்க. சரி, இத்தனை சிறப்பம்சங்கள் நிறைந்த அந்த குபேர மந்திரம் தான் என்ன, இன்னும் நீங்கள் அதை சொல்லவே இல்லைன்னு சொல்லி யோசிப்பீங்க. வாங்க நாங்கள் பார்க்கலாம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓம் ருத்ர குபேர வசீகராய நம. ஓம் ருத்ர குபேர வசீகராய நம. ஒரே ஒரு வரி மந்திரம் தான், எல்லாராலையும் உச்சரிக்கக்கூடிய மந்திரம் தானே. தினமும் பார்த்தீங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சுத்தபத்தமாக வந்து நீங்கள் இருக்கும் பட்சத்தில் பல் தேய்த்து முகம் கழுவி அமைதியான இடத்துல அமர்ந்து கண்களை மூடி உங்களுக்கு நிறைய பணம் வருமானமாக வருகிறது என்று சொல்லி நீங்கள் கற்பனையெல்லாம் செய்து கொண்டும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல துவங்குங்க. அது போதும். பிறகு வந்து எல்லா நல்லதையும் வந்து அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து வாரி வாரி கொடுக்கும். நல்லதோடு சேர்த்து வந்து நிறைய பணமும் உங்கள் வீட்டில் குவியும் என்ற இந்த தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.